வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் வந்து நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, பொறாமையற்ற படிப்பு. இதில் ரெண்டு எபிசோடு நம்ம பேசுகிறோம். ஒன்று, போட்டித் தேர்வை போட்டியாக மட்டும் பார்க்கணும். இன்றைக்கி உள்ள சூழலில் லட்சக்கணக்கான மாணவர்கள் அப்ளை பண்ணுறாங்க, கொஞ்சம் பேர் தான் எல்லா ஸ்டேஜையும் தாண்டி வேலைக்கு போகிறாங்க. அப்போ வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வருது. நண்பர்களை சேர்ந்து படிப்பீங்க, உங்கள் நண்பர் பாஸ் பண்ணிடுவார், நீங்கள் பாஸ் ஆகலை, மனசு உடஞ்சி போயிடும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லட்டுமா? நான் தேர்வு எழுத ஆரம்பித்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் முதல் முதல்ல கேட் காமன் அட்மிஷன் டெஸ்ட், அதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிசம்பர் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. கண்டிப்பாக நம்மளால் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு ஆங்கிலம் வந்து தரிகணத்தம், கண்டிப்பாக ஆங்கில அறிவு கண்டிப்பாக அதை தேவைப்பட்டது. அதே போல் நான் லெவன்த்து டுவெல்த்து மேத்தமெட்டிக்ஸ் படிக்கலை, நான் மெடிக்கல் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பியூர் சயின்ஸ் எடுத்தேன். யோசித்து பாருங்கள் என்னென்ன சேஞ்சஸ்லாம் லைஃப்பில் வருது. ஆனால் இந்த முதல் போட்டியிலேருந்து என்னுடைய வேலை, முதல் வேலை கையில் வாங்குறது வரைக்கும் ஒரு முப்பத்தி மூணு எக்ஸாம் எழுதியிருப்பேன். முப்பத்தி மூணு எக்ஸாம் நான் பாஸே பண்ணலைங்க. ஸோ இத்தனை தேர்வு ஃபெயில் ஆகியும் அதுக்கப்புறமும் நான் வந்து தொடர்ந்து முயற்சி எடுத்தேன்னா எனக்கு அது வந்து ஒவ்வொரு விஷயமும் ஒரு தோல்வியாக தெரியல. என்னுடைய காலத்தில் ஒவ்வொரு தேர்வுமே உண்மையான தேர்வுகளே வந்து எனக்கு ஒரு ப்ராக்டிஸ் டெஸ்ட் மாதிரி இருந்தது, ஒரு மாடல் தேர்வாக தான் இருந்தது. ஆனால் எந்த ஒரு நேரத்துலையும் நம்ம தோற்று போயிட்டோமே, நம்ம ஃபெயில் ஆகிட்டோமே, நம்ம இதோட உட்காந்துருவோம், நம்ம முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலை எனக்கு வரவே இல்லை. ஏன்னா இந்த போட்டி உலகத்தில் நீங்கள் போட்டித் தேர்வில் நீங்கள் எப்பொழுதும் அதே ஒரு டெம்போவில் இருக்கணும்னா மனதளவில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். சரியா? ஒன்று. ரெண்டாவது, போட்டிகளை அதன் போக்கில் விட்டுறணும். நம்மளுடைய உழைப்பு உழைத்து கொண்டே இருப்போம், நாம் தேர்வு எழுதி கொண்டே இருப்போம். நம் உழைப்பு எவ்வளவு இருக்கிறதோ அந்த உழைப்பிற்கான கூலி கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். சரி, சப்போஸ் ஒரு தோல்வி வந்துருச்சு, தோல்வியை கொண்டு போய் மனசுக்குள்ளே ஏற்றி வச்சுக்கிட்டு ஐயையோ எனக்கு இந்த எக்ஸாம் ஃபெயில் ஆகிடுச்சு, நான் லைஃப்பில் எல்லாமே முடிஞ்சு போச்சு, இதான் கடைசி அப்படியா? இல்லையே. யோசித்து பாருங்கள். இன்றைய காலம் வரை கடின உழைப்பு உழைத்து நான் தோல்வியடைந்தேன் அப்படின்னு யாருமே சொல்ல கிடையாது. நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், நம்முடைய முதல் வீடியோவிலிருந்து ஆர்டர் படி பாருங்கள். கடின உழைப்புன்னா என்ன, ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கோம். புத்தகத்தை எப்படி படிக்கணும், ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை பக்கம் படிக்கணும்னு பேசியிருக்கோம். அதே மாதிரி பழக்கத்தில் நீங்கள் எல்லாம் வரிசையாக படிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தோல்வி வரும்?
அதனால் தோல்விங்கிறது சும்மா புத்தகத்தை திறந்து வச்சுட்டு இருபத்தி நாலு மணி நேரம் படிக்கிறேன் படிக்கிறேன் அப்படின்னு ஊரை ஏமாத்துறதுக்கோ, வீட்டில் உள்ள அம்மா அப்பாவை ஏமாத்துறதுக்கோ, அல்லது வேறு யாரையும் ஏமாத்துறதுக்கு புத்தகத்தை திறந்து வச்சுருந்தா அது வந்து படிப்பே அல்ல, அது நடிப்பு. நடிப்பை தாண்டி விட்டு படிப்புக்கு வாங்க. அப்போ உங்களுடைய போட்டியை, தோல்வியை உள்ளூர மொத்தமாக எடுக்காமல் போட்டி மனப்பான்மையோட இந்த தேர்வு இல்லை அடுத்த தேர்வு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொசிஷனை உருவாக்குவதற்காக கடவுள் எழுதி வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம மனசில் என்ன இருக்கும்? இந்த டைம் தோல்வி ஆயிடுச்சு, இன்னும் ஒவ்வொரு முறையும் தோல்வி தான். ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்க? எந்த ஒரு சூழலிலும் தன்னம்பிக்கை இழக்கக்கூடாது. ஏன்னா இந்த கண்டினியூஸாக பல வருடம் ப்ரிப்பேர் பண்ணையில் எக்ஸாமில் வரையில் பிள்ளைங்களுக்கு, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பயங்கரமான ஒரு மனசில் ஒரு வெறுமை ஒன்று ஏற்படும், பயங்கரமான ஒரு டயலமா ஒன்று ஏற்படும். நம்மளால் முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உள்ள வந்துடும். நம்மளால் முடியுமான்னு ஒரு கேள்வி வந்துருச்சுன்னா முடியாது, நம்மளால் முடியும். நான் பல முறை சொல்லுவேன் இளைஞர்கள்ட்ட, ஒரு போஸ்ட் இருக்கட்டும், அந்த போஸ்ட்டும் எனக்கு தான் நான் நினச்சி நான் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு நினைப்பேன். அப்படி தான் எழுதணும். இறுதியாக ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்பட்றேன். நேர்மறை எண்ணம் கொண்ட போட்டியாளர்கள் எந்தவித முடிவானாலும் அதனை தலையில் ஏற்றிக்கொள்வதில்லை. அது மட்டுமல்லாது அந்த தேர்வோடு உலகமே முடிவுக்கு வந்துவிடவில்லை என்ற பரந்து விரிந்த எண்ணம் உங்கள் மனதில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த எண்ணத்தோட ஒவ்வொருவரும் போட்டியை சந்திங்க, போட்டி தேர்வை சந்திங்க. வெற்றி உங்கள் பக்கம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.